அந்த காற்றை உங்கள் முன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மேடை அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் மிஷ்கின் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் மிஷ்கின் அவர்கள் சார் வர பின்னால் உட்காந்துருக்காரு நான் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாள் ஆச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளுக்கு முந்தி கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லாக ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு அவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலைல ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணும் நாங்கள் ஆஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி அண்ணன் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டோம் இன்றைக்கி காலையில் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளவு லென்த்தாக இருந்துச்சு இந்த விழா அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போறேன்னு எனக்கே தெரியல ரேண்டமாகவே ஆரம்பிப்போமே நேற்று வந்து சசினா வந்து ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரானினரான ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னார்ன்னு தெரியல சசினா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசினா தேங்க்யூ நான் அந்த டைம்னு உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லல அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு கதை சொல்லியிருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமார்ஜை கேட்டு தியாகராஜன் குமார்க்க ராஜாட்ட போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தி ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பார்ட்டியில் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனும் இல்லை விடுறா அவனும் ஒரு இதை எடுத்து வந்தான் நான் நோ நாலு பேருக்கு அட்ஜஸ்ட் நினைக்கிறேன் அவன் நேராக வந்து சேர்ஸ் அடிச்சான் அடிச்சிட்டு சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணலாமா சார் அப்படின்னா நான் அவனை பார்த்து என்ன காமெடி பண்ணுறியா அப்படின்னு அப்படி போயிட்டான் அதுதான் நாங்கள் வந்து அது மறந்துருப்பான் ஏடா தூங்க நான் அந்த சினிமாவுக்கு வந்தாலேருந்து தூங்கலடா டோன்ட் வரி ஆ நான் இப்போ போனாலும் தூங்கமாட்டேன் கலப்படாதா ம் போன உடனே தானே சார் வந்துடுவார் ஆஃபீஸ்க்கு அவர் வந்து பேசுவார் ஸோ அதனால் தூங்குறதே கிடையாது சீக்கிரமாக லாஸ்ட்டாக தூங்கிக்கலாம் அஞ்சரை அடிக்கலாம் தூங்கிக்கலாம் ரொம்ப நேரமா நான் நிறைய மேடைகள் வந்து இனி வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க தயவுசு இதை கூப்பிடாதீங்க கூப்பிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்சரூபா கொடுத்திங்கன்னா பேங்க்கில் போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் வர ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலயமா நான் சொல்லியிருந்தேன் கூப்பிடாதீங்க நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கும் படிக்கிறேன் நிறைய தான் படிக்க டைம் கிடச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் யோசிக்கும்போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தவரை ராம் பேச்சு வந்துடுவேன் ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அஸ்டண்டர் சேர்ந்துருக்கான் அவன் ஆக்சுவலாக ராம்கிட்ட சேர வேண்டியது என்கிட்ட சேர்ந்து தான் போல் ஆக்சுவலாக எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போனோடனே ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மைனு அப்படியே சொல்லாமே ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் அவன் அப்புறம் நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் எனக்கு டே நீ மொதல் மொதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன் சொன்னோடா இப்போ நீ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னு நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடுவேன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ லவ் யூ ஸோ மச் அப்படின்னு ஆமாம் அந்த எண்ணில் அழுதுட்டு மறுநாள் காலில் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்பயுமே தான் இருக்கிறான் நாங்களும் ராம் வாழ்க்கையில் எப்பயுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமாவை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு என் தந்தை போல ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிக்கையை சொன்னார் போல இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இந்த இந்த அட்ரஸ் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா விட்டு போகணுன்னு தான் நினைக்கிறேன் நானும் ரொம்ப ஹாப்பியாகலாம் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்னைக்கு ரொம்ப காம்படிஷன் இன்னைக்கு ரொம்ப ஒடிகால் ஸோ கால் ட்ரேடுங்க அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழிச்சு அப்படியே ஒரு உதிரத்தில் இருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான் சினிமாவில் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்போ தெண்டல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசுக்காக அப்படி தான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கு முதலே என்கிட்ட வந்து ரொம்ப ரிச்சுவலிஸ்டிக்காக ஹில் கம்மன் நரேண்ட் ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அந்த நரேட் என்னது தான் நரேஷன் வந்து என்கிட்ட சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இன்டிவிஜுவல் இன்டிவிஜுவல் அவன் இன்டிவிசபிள் அவன் அப்போ இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னால் இதுக்கு முந்தின படத்தை ஏன்ட்டுன்னு சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தேன் அது ஒரு லேட்டாச்சு பல பல காரணங்கள் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்த்தேன் எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குறப்போதான் இருக்கும் அர் வெரி வெரி ஃப்யூ டேரக்டர்ஸ் இன் இந்தியா ஆர் ஆர் ஓவர் தி வேர்ல்டு சினிமா வித் சோல் அண்ட் வித் எக்ஸ்பீரியன்ஸ் வித் சின்சியரிட்டி வித் ட்ரூத்னஸ் அந்த படங்கள் எப்பயுமே எல்லா படங்களையும் அப்படி வெகுஜன எப்படி இருக்கும் வெகுஜன மக்களுக்கு எப்படி இருக்கும் கேலரி ஆடியன்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நான் பார்க்க மாட்டேன் ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் ஸோ இ நெவர் ஒரிஸ் அபவுட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு என்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய என்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமாவை வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தையை ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஊத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் அந்த சமூகம் தலிந்து இருந்துச்சு அப்படிதான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் உடம்பா தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் பற பறந்து போ அப்படின்னு சொல்லி டைட்டில் ரொம்ப எப்பொழுதுமே இயற்கையை கொண்டே இருக்கவேன் நிறைய போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறைய பொயிட்ரியை எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போதும் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டு சொல்லிட்டேன் பறந்து போகும் ஒரு போய்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வாரம் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னல் ஒரு ஆயிரம் பேர் தேட்டர்களுக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்டர்பிர்டேஷன் இந்த படங்களும் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்கார்ந்தங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தோம்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்காந்து ஒரு குழந்தை இன்டர்பிரேஷனாக ஒரு டீ கடைக்காரரை போய் ஒரு டீ கடைக்காரருக்கு இன்டர்பிட்டேஷன் ஸோ இட்ஸ் எ மல்டி இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய என்றைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படமும் நான் பார்த்தேன் இதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசுகிறோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கின் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணோம்னா ஐ மேட் இட் ஷுர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் வாண்ட் டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஸோ ஐ எம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சரலிஸ்ட் வெரி ஓல்டு டைப் அப்போ ராம்கிட்ட வரும்போது நிறைய வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சர் வேணும்னா ஏன்னா ஸ்ட்ரக்சரை பிடிச்சிருக்கீங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுதுடா அப்படின்னேன் இந்த படத்தில் அவன் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக படி இருக்கான் இதில் ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது எனக்கு சிவாவை இல்லை சிவா இப்படி இந்த படத்தில் நடிப்பான் இந்த பையன் ஏன்னா நான் சிவா படங்களை பார்த்து கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் அஸ்டண்ட்டை சொன்னான் சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசுனாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆக்சுவலாக ஸோ நான் சிலருக்கு கிளிப்பிங்ஸ்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா வந்து நிற்பான் ஆக்சுவலர் பத்தி விழுந்து விழுந்து சிரிப்பாங்க எல்லாருமே இடத்துல ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் எக்ஸி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் ஏ மன்னிச்சிக்கிட்டா அவன் சொல்கிறேன் ஐ திங்க் ஆமாம் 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 ஸோ இல்லை திடீர்னு நம்ம நமக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கணக்கு போகிறது இல்லை பட் இருந்தாலும் சொல்கிறேன் ரொம்ப நாகரீகமாக ஆயிடுது சில டைம் நான் நாகரீகமாக இல்லை வேன் அது இல்லாத வேன் திடீர்னா ஆமாம் ஸோ இந்த கால் இந்த இந்த ஒரு வேதியியல் எனக்கு புரியவே இல்லை அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராம் வந்து என்ன சொன்னான் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கண்ணா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்க அப்படின்னா வாட் அ பிக் அக்கொலைட் தட் ஆக்ஷன் கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேபி தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் அது இப்படி ஒரு எடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்க்கறேன் படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கணும் ஒரு தகப்பனாக ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து வேறு இடத்துல இருக்கிறான் அவன் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்க இருக்க மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்குது அந்த சத்திரத்தில் போய் ஒத்துறதுக்காரு அவர் ஒரு கேம்ஃபயர் மாதிரி போட்டுருக்கார் ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு அந்த குழந்தையை படுக்கும்போது அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்ரிக்காவிலேருந்து வருவோம் அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதை சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குற குழந்த காலை கட்டி என் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆச்சு என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துக்கலாம் அந்த ஒரு ஜெஸ்ஸருக்கு இந்த இமேஜ் பார்த்துக்கலாம் ஐ திங்க் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாரு தெரில அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான் அது என்னன்னா கடைசியில் ஃப்ளிப் என்ன கடைசியில் குழந்தை கலாம் போய்ட்டு காலையில் ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் விமர்சனங்களாக வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதுன்னு சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சது தான் விடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தாலும் ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் சரி ஏன்னா நல்ல படம் இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை அலங்கோ மிச்சமாக சொல்லும்போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரௌடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் இட்ஸ் இது விஆர் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லானு சொல்லுங்கள் ராம் கோச்சிக்க மாட்டாங்க சில தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ டூயிங் கிரேட் ஃபில்ம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ குடன் மீன் ஃப்ரீஸ் வேர்ட்ஸ் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் மொதல் முதும்போது சண்டை மந்தளால் பண்ணும்போது இப்போ அவர் தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வர்றாரு அடுத்த மூணு படம் படம் சொல்லியிருக்காரு அட்வான்ஸ் தான் கொடுக்க சச் எ சச்சர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலியமாக சொல்லிக்கிட்டே இருக்கோம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து கண்ணாடி தான் நினைக்கிறான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து எத்தனி படம் எடுத்தாலும் நான் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனை கதையும் சூப்பராக இருக்குது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் அந்த பாம்பேல ஒரு காரில் உட்காந்து ஒரு ஹீரோ மேட்ரு சொன்னேப்பா அதை ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னா அது அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குற செலவழிச்சிட்டேன் சார் அது ரெண்டு மூணு பார்ட்டி போன செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது சரி ஏன்னா ராமோ வெற்றி மாரணும் இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்சனலாகிடுது ஆக்சுவலாக மாறி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பவுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அஸ்டன்ட் டேரக்டருக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப்பு அம்மா பேத்து வெளியே போடுறா டேரக்டர் அந்த அசிட்டன்டாக்டர் வயிற்றுக்களை திரும்பி எடுத்துக்கிறான் ஆக்சுவலா ஸோ ரொம்ப மூவிங் இருந்துச்சிட்டா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துப்பட்டா நம்ம மேலே ராம பத்திரமா தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தி ஹாட் ஸ்டார் பீப்புள் வண்டர்ஃபுல் பீப்புள் அது தெரியல இதெல்லாம் எப்படி சொல்லணுமான்னு தெரியல எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாருன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக எனக்கு தான் ரொம்ப பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து தானு சார் சொல்ல என்னப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பார்த்து சொல்ல மாட்டேன் ஏதாவது படம் கிட்டே வாங்க போறேன் சார் எனக்கு அதுதான் தெரியாது சார் அப்படி மே தானு சார்ட்ட சில்லவுட் காய்ஸு நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோட என் கூட இருந்தவன் செந்தில் மை மை டார்லிங் தேங்க்யூ ஸோ மச் லவ் யூ நான் எதுவும் பேசலையா போர் அடிச்சிச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மேடையில் வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மேடையில் பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்கிறாங்க ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மேடையில் போட மாட்டேன் தேங்க்யூ சார் அந்த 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 அஞ்சு லட்சங்கிறது உண்மைதானா அந்த அஞ்சு லட்சம் சொன்னீங்கல்ல அது கன்ஃபார்ம் நான் எப்படி சொல்ல முடியும் ஆபீஷியல் நியூஸ் டேய் குட்டி எங்கடா ஒரு முத்தம் வாங்கிடா டேய் அவன் கிளாப் பண்ணு ரொம்ப அழகா நடிச்சிரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளை நான் அந்தலால வந்து ஒரு ஒரு குழந்தை என் கூட நடிச்சது एक्चुअली ஐ ஸ்பென்ட் நியர்லி 2 இயர்ஸ் வித் தட் பாய் एक्चुअली um so அதுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஆக்டர் குழந்தையோட வொர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் வொர்க் பண்ணிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவாங்க எல்லா கிராஃப்டிங் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே நிற்கக்கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரி அவங்க அப்பா மட்டும் சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிலரெட்லாம் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்பேன் ஒழுங்கு போய் வேலை செய்யணும் ஓகே படிக்க ஐ வாண்ட் ஐ ஐ வாண்ட்டு ஒரு அப் ஒரு ஒரு அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி போட பியூட்டிஃபுல் ஆக்டர்ஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் கொடுத்தேன் நான் படம் பார்த்து கேட்டால் யாரா அந்த பொம்பளை பயங்கரமாக அனுப்பிச்சிருக்கேன் அப்புறம் தான் சொன்னாங்க மலையாளத்தை பெரிய ஆளா எனக்கு தெரியாது நம்மளுக்கு அப்போது மேடம் பியூட்டிஃபுல்லாக நம்ம அவுட் அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இலவேட்டட் த மூவி லைக் என்திங் அப்புறம் மியூசிக் டட்டே சாரி டடே வந்து சொல்ல எழுதி வச்சுக்கங்க ரகுமான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் அவன் ஒரு பாட்டு என்னை பாட சொன்னான் நான் பாட்டு பாடினே நடைபெறு வீராகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்டவுன்னே சொன்னேன் டே இந்த பாட்டு நல்லா இருக்குடா இது வந்து சஞ்சய் சுப்பிரமணன் பாடினா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொன்னேன் இவங்க திடீர்னு என்னை பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சுருந்தாங்க போல யாரோ ஒரு கர்நாடக சிங்கர் பாடினான்னு உடனே ஐ ரெக்வஸ்ட் சஞ்சய் இம்யூனிட்டி சஞ்சய் கேமன் சாங் த சாங் ஐ டே அந்த பாட்டு அனுப்புங்கடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளினா ரொம்ப போர் ஒரு ஒரு நீ இருப்பட போட நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் என்ன மியூசிக் டேரக்டர் பார்க்கும் ரொம்ப சிம்பிளா பாப்பேன் ஒரு ஃப்ரேஸ் அண்ணன் கிளியே ஒன்னு தேடுது அவ்வளவுதான் இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம் ஓடிக்கிட்டே இருக்கு இளங்காத்து வீசுதே அவ்வளோதான் ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி வந்தோடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக்கு அவன் அவனுடைய பிகினிங் அந்த ஃப்ரேசஸில் வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன் எல்லாத்துலேயுமே வந்து அசால்ட்டாக போகிறான் ஆனால் அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த் பார்த்தேன் ஆக்சுவலாக வந்து ஐ திங்க் ஹி இஸ் கோயிங் டு பில்ட் அ கிரேட் ஆர்கிடெக்சர் கே யூ ஸோ மச் நன்றி அடுத்து நான் பேச அழைக்கிறோம் தமிழ் மொழியில் தனித்துவமான இடத்தை பிடித்த இயக்குனர் இவர் அறிமுகமான படம் கற்றது தமிழ் உண்மையான அன்புக்கும் சமூகத்தின் அழுத்தத்திற்கும் இடையில் நடக்கும் ஒருவனின் கதையை பேசியது தந்தையின் உண்மையான அன்பை பேசியது தங்க மீன்கள் பேரன்பு காட்டியது சமூகத்தின் உண்மை முகத்தை உறக்க பேசிய தரமணி உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட படம் தந்தை ஒருபோதும் பாராட்டுக்களை பேசுவதில்லை பாராட்டுக்களை தேடுவதில்லை ஒருபோதும் பெருமை அல்ல தன் குழந்தையை உள்ளங்கையில் ஏந்தி உலகத்தை காட்டி உச்சம் தொடும் ஒரு அற்புதமான உணர்வு அப்பா அப்பா ஒரு அப்பாவாக அப்படியே வாழ்ந்த படம் இது பறந்து போ படம் மூலம் காட்டவிருக்கும் அன்பை அன்பின் மேன்மையை படத்துக்கு படம் சொல்லும் படைப்பாளி இயக்குனர் தயாரிப்பாளர் ராம் அவர்களை பேசிக்கிறோம்